அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிமுறைகள். அப்போ பணக்கோட்பாட்டில் எளிமையாக பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழிமுறைகளை இந்த ரெண்டு பிரச்சனையையும் பார்க்குறோம். உலகத்திலேயே இதுதான் முக்கியமான பிரச்சனை. நம்ம படிப்பில் வந்து உலகத்தில் பல வகையான படிப்புகள் இருந்தாலும் ஒரு சரியான படிப்பு அப்படின்னு சொன்னால் பொருளாதார படிப்பு தான் சரியான படிப்புன்றோம். என்ன காரணம்னா அது பணத்தை பற்றி சொல்கிறதுனால அது பெரிய ப அது முதல் இடத்துல இருக்குது. உலகத்தில் பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு எவ்வுலகம் இல்லைன்னு. அதனால் பணம் வந்து ஒரு முக்கியமான அம்சம். நிறைய பேர் எனக்கு பணம் பிடிக்காது, பணக்காரனை பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மனோதத்துவம் என்ன சொல்லுதுன்னா, மற்றவங்க கிட்ட பணம் இருக்கிறது தான் அவனுக்கு பிடிக்காது, அவங்கக்கிட்ட பணம் இருக்கிறது தான் அவனுக்கு பிடிக்கும் அப்படின்றது தான் கருத்து. எனவே பணத்தை வெறுப்பவர்கள் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நமக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் எப்படியாவது ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு கடலில் கடன் அப்படின்ற கடலில் வந்து நாம் தத்தளிச்சிட்டு இருக்கிறது கண்கூடாக தெரியும். ஏன்னா ஏதோ ஒரு குடும்ப பிரச்சனைகள், வீடு கட்டுறது, பிள்ளைகளை படிக்கிறது, அப்புறம் இன்னும் நம்மளுடைய அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றுறதுல கடன் பிரச்சனையில் போய் மாட்டிக்குவாங்க. இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பாருங்கள். உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான வழி கட்டாயம் இதில் இருக்கும். இதில் இருக்கக்கூடிய நாம் சொல்லக்கூடிய பாயிண்ட்டுகள் தான் நம்ம பாயிண்ட் பாயிண்ட்டாக தான் சொல்கிறோம். ஏன்னா பணக்கோட்பாடு எப்பயுமே திட்டமிடுதல் தான். எனவே பாயிண்ட் பாயிண்ட்டாக தான் சொல்லுவோம். எனவே அதை வந்து நீங்கள் குறித்து வச்சுக்கிட்டு அதை ஒரு ஒரு நாளும் அதை படிக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்கும். கடன் பிரச்சனை எப்படி தீர்க்கலான்ற தெளிவும் இருக்கும், பணத்தை எளிதில் எப்படி அடையலாம் அப்படின்ற தெளிவும் இருக்கும். எனவே இதை முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு இந்த முழுசாக பாருங்கள். ஒரு கால் இந்த வீடியோவை நீ முழுசாக பார்த்துட்டு நான் சொன்னதெல்லாம் வந்து சரியில்லை அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் என்னை வந்து சொல்லுங்கள், நீங்கள் சொன்னதே சரியில்லை, இப்படியெல்லாம் ஒரு திட்டமே கிடையாதுன்னு. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், நாம் நிதியியல் கோட்பாட்டை படிச்சிருக்கிறதுனால நான் இதை சொல்கிறேன். எனக்கு நாற்பது வருட அனுபவம், எம்ஏ எக்கனாமிக்ஸு, எம்காமு, இந்த நாற்பது வருடமாக இதை வந்து நான் வந்து ஒரு முதுகலை ஆசிரியராக முப்பது வருடம் நான் பணிபுரிஞ்சு அதில் இருக்கக்கூடிய மானிட்டரி தியரி அப்படின்னு சொல்லிட்டு பண கோட்பாட்டையே நான் கிட்டத்தட்ட இருபது வருஷமாக அதை ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்குறேன். என்னுடைய திட்டமிடுதல் எல்லாமே சரியாக இருக்கும் அப்படின்றதுனால நாம் மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்கான தகுதிகளை நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்றதுனால தான் இந்த வீடியோவை போடுறோம். எனவே நான் நீங்கள் வந்து இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்க்குறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கான வழியும் பணத்தை எளிதில் சம்பாதிக்கிறதுக்கான வழியும் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வழி பிறக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகம் இல்லை. இந்த நிதிநிலை தோற்றங்கள் அப்படின்னு சொன்னால் நேராக விஷயத்துக்கு வருவோம். நம்மளுடைய அறிவு சார்ந்த விஷயத்தில் நிறைய என்ன செஞ்சுருக்கிறோம்னா நிறைய பேர்த்த நம்பி ஏமாந்துருக்கிறோம். பண கோட்பாட்டில் முக்கியமான கோட்பாடு, முதல் கோட்பாடு நான் சொல்கிறேன், யாரையுமே நம்பாதீங்க. பண விஷயத்தில் யாரையுமே நம்பாதீங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணுங்கள், ரெண்டு தடவைக்கு மூணு தடவை யோசனை பண்ணுங்கள், கரெக்டாக வேலை செய்யும். பணம் சம்பாதிக்கிறதும் அப்புறம் கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றது இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நிமிஷம் அல்லது ரெண்டு நிமிஷத்துக்கு பின்னாடி பார்க்கலாம். முதல்ல வங்கிகள்னால் யார், இன்சூரன்ஸ்னால் யார், வீட்டு கடன்கள் கொடுக்குறவனா யார் அப்படின்றத பற்றி அவங்களுடைய முழு விஷயத்தையும் பார்த்தரலாம். தனியார் முதலீட்டு வங்கிகள் இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். வங்கிகள் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பண பரிவர்த்தனையில் ஒரு ஆயிரம் ரூபா நீங்கள் வந்து ஏடிஎம்மில் எடுத்தீங்கன்னா பேங்க்கினுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாம் சொல்லுவோம், நாங்கள்லாம் பணம்லாம் எடுக்கிறது இல்லை, கமிஷன் எடுக்கிறதுனுவான். நீங்கள் பேங்க்கு டீட்டெயில்ஸை எடுத்து பார்த்தீங்கன்னா, அக்கௌண்ட் ஸ்லிப்பை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தடவை டிரான்சாக்ஷனுக்கும் பதினெட்டு ரூபா எடுத்திருப்பாங்க. இதெல்லாம் வந்து வங்கிகள் வந்து வெளியே சொல்ல முடியாத மறைமுகமான விஷயம். இன்சூரன்ஸ் யாராவது போடுறதா இருந்தால் மிக குறைவான அளவினுடைய பணத்தை தான் இன்சூரன்ஸாக போடணும், அதிகமான இன்சூரன்ஸ் போடக்கூடாது. ஏன்னா அவங்களும் வந்து சரியானது தான் அப்படின்னு சொல்லிட்டு பொருளாதார நிபுணர்கள் சொல்லலை. இன்சூரன்ஸை சரியான முறை தான் இன்சூரன்ஸ் போடலாம், அது லாபமானதுன்னு எந்த பொருளாதார வல்லுநரும் சொல்லலை. போடலாம், குறைவான அமௌண்ட்டில் போடணும் அப்படின்றதான் சொல்கிறாங்க. அடுத்தது மூணாவதாக வீட்டு கடன்கள் பார்க்கலாம். வீட்டு கடன்கள் ரொம்ப ரொம்ப மோசமானது. இதுதான், இதை விட மோசமானது உலகத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கடன் வாங்கி வீடு கட்டினேன், வீட்டை விற்று அந்த கடனை கட்டினா பாதி கடன் தான் அடைஞ்சிது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது நூற்றுக்கு நூறு நூற்றுக்கு நூற்றி ஓராவது பாயிண்ட்டாக அது வந்து உண்மை. என்ன காரணம்னா வீட்டு வசதி கடன் வசதி எல்லாம் வந்து அவங்க நிறைய ஃபேக்கான விஷயங்களை நிறைய மறைமுகமாக செய்வாங்க. வட்டி விகிதத்தை சென்ட்ரல் பேங்க் ஏற்றினா வீட்டு வசதிக்காரன் அடுத்த நாளே ஏற்றுவான். சென்ட்ரல் பேங்க் வட்டி விகிதத்தை குறைச்சானா இவன் குறைக்க மாட்டான். போய் நம்ம ஏன் குறைக்கல அப்படின்னு கேட்டால், நீ ப தபால் கொடுக்கணும் அப்போ தான் நான் குறைக்க பண்ணுவான். தபால் கொடுத்த உடனே நீ பத்தாயிரம் ரூபா பணம் கட்டு, ப்ராசஸிங் ஃபீஸு, அப்போ தான் குறை பண்ணுவான். பத்தாயிரம் ரூபா ஃபீஸு ப்ராசஸிங் ஃபீஸ் கட்டின பின்னாடி பார்த்தீங்கன்னா, நான் உன்னுடைய இஎம்ஐ கடைசி பத்து வருடத்துக்கு பின்னாடி கூட இஎம்ஐயில் தான் வந்து இஎம்ஐ இஏ இஎம்ஐ அப்படின்னு சொல்லக்கூடிய மந்த்லி அந்த தவணையை தான் நான் குறைப்பேன் ஒழிய இப்போல்லாம் குறைக்க மாட்டான் வட்டி என்னுவான். இது ஒரு மொத்த ஃப்ராடு. இது இதிலேருந்து மாட்டினவன் வீட்டு வசதியில் மாட்டினவன் வெளியே வந்ததாக சரித்திரமே இல்லை. நீங்களும் இதை இதில் இருந்திருந்தீங்கன்னா கட்டாயம் இது உங்களுக்கு தெரியும். தனியார் முதலீடுகள் முதல்ல வந்து லாபம் அதிகமாக தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து அவங்க ஏமாத்துறாங்க. நான் வந்து உனக்கு அதிகமான வட்டி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நேஷனலிஸ்ட் பேங்குங்களே அதிகமான வட்டி கொடுக்காத போது, பெரிய பெரிய ஓனருங்க முதலாளியே கொடுக்காத போது சாதாரண வேலைக்காரன் எப்படி தர முடியும்? இவங்க வந்து நம்முடைய வார்த்தை ஜாலத்தால் நம்முடைய பணத்தை பறிக்கிறதுக்காக மு செய்கிறாங்க. எனவே பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது முதல் பாயிண்ட்டு, சந்தேகப்படணும், உங்கள்கிட்ட பணம் இருக்கும். ஓகே, இப்பொழுது நேரடியாக நம்ம விஷயத்துக்கு வந்துடலாம். நம்ம இப்போ எல்லாத்தையும் பாயிண்ட் பாயிண்ட்டாக தான் சொல்ல போகிறோம். எங்களால் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பாயிண்ட்டுகளை நாம் வந்து வல்லுநர்கள் சொன்ன பாயிண்ட்டுகள் தான், அதை நீங்கள் குறித்து வச்சுக்கிட்டு அதை கடைபிடிக்கும் போது நிச்சயமாக அற்புதமாக இருக்கும். நேரடியாக இப்போ பாயிண்ட்டுக்கு போகலாம். பாயிண்ட் ஒன்று, உங்கள் கடனை முழுமையாக பட்டியலிடுங்கள். உங்கள் பற்று எத்தனை, எந்த வங்கியில், எந்த நபரிடம் இருக்கிறது, அதன் வட்டி விகிதம் என்ன, எப்போது தொடங்கியது, எத்தனை தவணைகள் இருக்கிறது, இவை அனைத்தையும் ஒரு எழுத்து மூலமாக பட்டியலிட்டு இதற்கான தீர்வு என்ன அப்படின்னு பார்க்குறது தான் முதல் படி. இரண்டாவது படி, மாத சம்பளத்தையும் செலவுகளையும் தெளிவாக நாம் கணக்கெடுக்கணும். மாத வருமானம் எவ்வளோ, செலவுகள் என்னென்ன, ஏன் கடன் உருவாகுது, இதற்கான காரணம் என்ன, நிதி ஒழுங்கமைப்பிற்கு என்ன அவசியமாக செய்யணும் அப்படின்றத ரெண்டாவது பாயிண்டாக பார்க்கலாம். மூணாவது பாயிண்ட்டு, உங்கள் வட்டி விகிதங்கள் மற்றும் தவணைகளை தெரிந்து கொள்ளுங்கள். எந்த கடனுக்கு அதிக வட்டி நீங்கள் செலுத்துறீங்க அப்படின்றத குறித்து வச்சுக்கோங்க. எந்த கடனில் குறைவாக இருக்கிறது என்பதையும் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏற்ற துரித தீர்வுகளை வேகமாக திட்டமிடுறதுக்கு இது பயன்படும். அடுத்தது நாலாவது பாயிண்ட்டு, கடன்கள் எத்தனை வருடங்களாக இருப்பது இருக்கிறது அப்படின்றத ஆராய்ச்சி செய்யுங்க. பழைய கடன்கள் பல சமயம் தவிர்க்கப்பட்டு விடுகின்றன. அவை உங்கள் நிதி மதிப்பீட்டின் நிச்சயமாக சீக்கிரம் அடைக்கக்கூடிய கடனாக இருக்கும். அதனால் அதை நீங்கள் முதல்ல பாருங்கள். அஞ்சாவது பாயிண்ட்டு, உங்கள் கடன்களை பற்றி குடும்பத்தினுடன் திறந்த வெளியில் பேசுங்கள். மன அழுத்தத்தை குறைத்து உண்மையான ஆதரவை பெற நீங்கள் உங்களுடைய துணைவியார்கள், உங்களுடைய பெற்றோர்கள் மற்றும் உங்களுடைய குழந்தைகள்கிட்ட மட்டும் ஆலோசனை பண்ணுங்க. அதுக்காக உங்களுடைய உறவினர்கள்கிட்ட பேசாதீங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட பேசினா ஆபத்து தான் வரும். ஆறாவது பாயிண்ட்டு, கடனை திரும்பி செலுத்தும் உங்களது மனநிலையை வலுப்படுத்துங்கள். கடனை தீர்க்க நினைத்தாலோ அது வந்து தீர்த்துருவோம் அப்படின்னு நினச்சா போதாது, அதை தீர்க்கும் மன உறுதி, பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டும். ஏழாவது, உங்கள் சொந்த பிழைகள், நிச்சயமாக நம்ம என்ன தப்பு பண்ணியிருக்கிறோம் பண விஷயத்தில் அப்படின்றத உணருங்கள். குற்றங்களை ஏற்றுக்குங்க, அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. ஏன் இது நடந்தது என்பதை உணர்வதற்காக உங்கள் நிதி நிதி செயல்களை பகுத்து பார்ப்பது முக்கியம். ஆனால் அதை குறித்து நீங்கள் வந்து அதிலே வந்து உணர்ச்சி வசப்பட்டு அதில் மூழ்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி, சாப்பிட்டோம், சாப்பிட்டது எதுவாக இருந்தாலும் சரி, அது வந்து நேராக கழிவறைக்கு போயிடுச்சு, செப்டிக் டேங்க்கு போயிடுச்சு, அதை மறுபடியும் நம்ம திரும்பி ரீகால் பண்ண தேவையில்ல. நடந்தது நடந்துருச்சு, அடுத்ததுக்கு என்ன செய்யலாம் அப்படின்றத திட்டமிடுங்கள். எட்டாவது பாயிண்ட்டு, கடன் என்பது நிரந்தரம் அல்ல, இது நிச்சயமாக தீர்க்கக்கூடியது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாவே போதும், கடன் நிச்சயமாக தீரும். ஒன்பதாவது பாயிண்ட்டு, எனக்காக பணம் வேலை செய்ய வேண்டும் அப்படின்ற எண்ணத்தை நீங்கள் உருவாக்குங்க. பணம் உங்களை கட்டுப்படுத்தாமல் நீங்கள் பணத்தை கட்டுப்படுத்த வேண்டும். இந்த ஒரு மனநிலைக்கு நீங்கள் போனீங்கன்னாவே பணம் உங்கள் கையில் கட்டாயமாக இருக்கும், கடன் சீக்கிரம் தீர்ந்துடும். கடன்களை சரியாக புரிந்து கொள்ளும் புத்தகத்தை நீங்கள் வாங்கி படிங்க, அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா அதில் நிறைய பெரிய பெரிய பொருளாதார வல்லுநர்களெல்லாம் வந்து நிறைய விஷயத்தை சொல்லியிருப்பாங்க. அது உங்களுக்கு வந்து நிச்சயமாக அது பயன்படும்.
இதில் ஆங்கிலேயர்கள் எழுதிய புஸ்தகங்கள் மிக பிரபலமான புஸ்தகங்கள் இருக்குது. ரிச் டேடு புவர் டேடு அப்படின்னு ஒரு புத்தகம், the total money make over அப்படின்னு ஒரு புத்தகம், your money or your life அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம். இவையெல்லாம் மிக முக்கியமான இந்த கோட்பாடுகளை, பண கோட்பாடை சொல்கிறது. இதெல்லாம் நீங்கள் முடிஞ்சால் வாங்கி படிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இவையெல்லாம் முக்கியமான அம்சமாக இருந்தாலும் இப்போ சொல்லக்கூடிய பாயிண்ட்டுகள் இன்னும் அவசியமானதுன்றதுனால இந்த வீடியோ மட்டும் ஸ்கிப்பு பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இந்த வீடியோனுடைய இறுதி வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு ஏதோ ஒரு நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சியாக நடக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் என்னென்னா திட்டமிடுதலை வந்து ஒரு நோட்டு புத்தகத்தில் ஒன்று ஒன்றையும் குறிப்பு எழுதி வைக்கணும், அதுதான் முக்கியமான விஷயம். நிதி திட்டமிடுதலில் பதினோராவது விஷயமாக மாதாந்திர பட்ஜெட்டை தயாரிங்க. ஒரு ஒரு மாதமும் பட்ஜெட் போட்டு எவ்வளோ செலவு செய்கிறோம், எவ்வளோ வருமானம் வருதுன்னு பாருங்கள். பன்னிரெண்டாவது பாயிண்ட்டு, தேவையற்ற செலவுகளை குறைக்கிறதுக்கு எந்தெந்த வழிகளை குறைக்கலாம்னு பாருங்கள். பதிமூணாவது பாயிண்ட்டு, அவசர நிதி நிதானம் உருவாக்குங்கள். எமர்ஜென்சி ஃபண்டு அப்படின்னு கொஞ்சம் ஃபண்டு எப்பயுமே பணம் வையுங்க. ஏதாவதுன்னா யாராவது ஒருத்தங்கிட்ட போய் நிற்கிறத தவிருங்க. உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சேமிப்பில் ஒரு சின்ன பகுதியாவது எடுத்து எங்கேயாவது வையுங்க. ஒரு அவசரம் அது தேவைன்னா அது எடுக்கிறதுக்கு நமக்கு உதவியாக இருக்கும். பதினாலாவது பாயிண்ட்டு, உங்கள் பட்ஜெட்டில் இருபது பர்சன்ட் கடன் திருப்பி செல்வதற்கான உத்தேசமான ஒரு கணக்கீட்டை போட்டு வையுங்க. நிச்சயமாக வேலை செய்யும், அதெல்லாம் சந்தேகம் இல்லை. நீங்கள் வந்து நினச்சிங்கன்னா அது வேலை செய்யும். கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் அப்படின்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. நிச்சயமாக அது நடக்கும். ஆனால் நீங்கள் நினைக்கணும், நினைக்கிறது தான் முக்கியமான விஷயம். பதினஞ்சாவது பாயிண்ட்டு, உங்கள் செலவு பற்றி டிஜிட்டல் டேங்க் பயன்பாடுகளை ஆப்பை பயன்படுத்தி நீங்கள் வந்து பாருங்கள், செலவுகளை எப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பத பதினாறாவது பாயிண்ட்டு, பழைய கடன்களை முதலில் திரும்ப செலுத்தும் த ஸ்னோபால் மெத்தடு அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்குது, அதை முயற்சிக்கு முயற்சி பண்ணி பாருங்கள். பதினேழாவது, அதிக வட்டி விகிதம் உள்ள கடனை முதலில் தீர்க்கும் இந்த மெத்தடாலஜியை நீங்கள் பயன்படுத்துங்க. பதினெட்டாவது பாயிண்ட்டு, வருமானத்தை அதிகரிக்க இரண்டாவது வேலை ஃப்ரீலான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது நாம் செய்யக்கூடிய வேலை இல்லாமல் இன்னும் அடிஷ்னலாக வேலை செய்யலாமா அப்படின்னு சொல்லி பாருங்கள். அது நிச்சயமாக பயனடைக்கக்கூடியதான். என்னுடைய நண்பர்களாக ஈரோடு, கோயம்புத்தூர்லாம் இருக்கிறாங்க. அவங்களுடைய வேலையை தவிர்த்து அடிஷ்னலாக அதே சம்மந்தப்பட்டது ஏதாவது செய்வாங்க. நிச்சயமாக அது வேலை செய்கிறது தான். இது முக்கியமான பாயிண்ட்டு. அதனால் பதினெட்டாவது பாயிண்ட்டு வந்து மிக மிக அருமையான பாயிண்ட்டு. இந்த இரண்டாவது வேலை அப்படின்றத நிச்சயமாக திட்டமிடுங்க. ஏன்னா முதல் வேலை வந்து உங்களை இழுத்துக்கிட்டு இருந்தால் கூட இரண்டாவது வேலை உங்களுக்கு கை கொடுத்தாலும் கொடுக்கும். ஏன்னா பிரபஞ்சம் உங்களுக்கு எதில் கொடுக்குது அப்படின்னு தெரியாது. நீங்கள் எதுலையோ ஒன்றுலேயே பெறலாம்னு நினச்சிட்டு இருப்பீங்க, ஆனால் அது இன்னொன்றில் கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கோம். இந்த ரிலையன்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது பாருங்கள், செல் கம்பெனி. அவன் முதல்ல ஆரம்பத்தில் ரிலையன்ஸ் தான் ஆரம்பித்தான். அப்புறம் பிஸ்னஸ்ஸு காய்கறி வியாபாரத்துலேருந்து வீட்டில் கொண்டாந்து கொடுக்கக்கூடிய பொருள் வரைக்கும் ரிலையன்ஸ் செய்யுது. என்னென்னா ஒன்றில் நஷ்டம் வேணாலும் இன்னொன்றில் லாபம் வரும் அப்படின்றது தான் அந்த ரிலையன்ஸ் கம்பெனியுடைய முக்கியமான கோட்பாடு. இந்த கோட்பாடை நீங்கள் தாராளமாக நீங்கள் கடைபிடிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
அடுத்தது பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, செலவுகளை வந்து முழு செலவு செய்யலாமா அல்லது அரை செலவு செஞ்சால் போதுமா அல்லது செலவே செய்யலைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படின்ட்டு வாதாந்திர வாராந்திர மாதாந்திர வாராந்திர பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை பிளான் போட்டு நீங்கள் வந்து அதை அடிக்கடி பாருங்கள், நல்லா வேலை செய்யும். இருபதாவது பாயிண்ட்டு, இஎம்ஐ அப்படின்னு சொல்கிறது இதை வந்து சீராக ஆட்டோ டெபிட் அமைப்பை செயல்படுத்துதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள், அதெல்லாம் பாருங்கள். இருபத்தி ஒன்றாவது பாயிண்ட்டு மிக அற்புதமான பாயிண்ட்டு, நீங்கள் திறமைகளை மேம்படுவதற்கு ஸ்டி ஸ்கில் டெவலப்மெண்ட் அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்குது பொருளாதாரத்தில். மிக அற்புதமான ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட்டு. அந்த இருபத்தோராவது பாயிண்ட்டு, தனி வருமான வாய்ப்புகளை வளர்க்குறதுக்கு ஆன்லைனில் போய் நம்ம ஸ்கில் டெவலப்மெண்ட்டு எப்படி செய்யலாம் அப்படின்னு கேளுங்க. கேட்டால் கட்டாயம் கிடைக்கும். எங்கேயோ ஒரு தவளை நாம் அப்படி இல்லைன்னா வல்லுநர்களை பிடிச்சி கேளுங்க, கட்டாயம் நிறைய இது இப்போ இது இதற்குரிய வழிகள்லாம் கிடைக்கும். குறைவான அந்த ப அதாவது இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, குறைவான முதலீடு போட்டு அதிகமான லாபம். ஒரு ரூபா செலவு பண்ணி நூறுரூபா வருமானம் வரக்கூடிய டிபார்ட்மெண்ட்லாம் நிறைய இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த காலகட்டத்தில் சம்பாதிக்க முடியல அப்படின்னு சொன்னால் எந்த காலகட்டத்திலையும் சம்பாதிக்க முடியாது. அப்படியெல்லாம் கோட்பாடுகள் இருக்குது. எனவே இந்த இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட்டை நீங்கள் பாருங்கள். இருபத்தி மூணாவது பாயிண்ட்டு, உங்கள் தொழில்முறை மதிப்பை அதிகரிக்க ஷார்ட் கோர்சஸ் செய்க. இந்த அற்புதமான இது ஒரு சிஸ்டம். அடுத்தது யூடியூப்பு, இதிலிருந்து ஏதாவது வருமானம் கூடுதல் வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கான்ட்டு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணுவாங்க. உங்களிடம் உள்ள யாரும் செய்யாத சிறிய திறமையை பணமாக மாற்றுவதற்கு திற வேலை செய்யுங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட் அற்புதமான பாயிண்ட்டு. உங்களிடம் இல்லை யாரும் செய்ய முடியாதது நான் செஞ்சு காட்டுறேன் அப்படின்னு செய்யுங்க, அற்புதமாக பணம் வரும். கடன் பிரச்சனை தீர்க்கிறதுல செயல்முறை நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஆறாவது பாயிண்ட் அற்புதமான பாயிண்ட்டு. நிறைய தாளை கடன் வாங்கியிருப்போம். ஒரு தாளை பத்தாயிரம், ஒரு தாளை ஐம்பதாயிரம், ஒரு தாளை ரெண்டு லட்சம், ஒரு தாளை மூணு லட்சம். ஒரு ஒரு கடன்லேயும் வட்டி விகிதங்கள் ஏற்ற இறக்கமாக இருக்கும். எனவே ஏதோ ஒரு இடத்துல இந்த முழு கடனையும் ஒரு இடத்துல வாங்கிக்கிட்டு குறைவான வட்டியில் கொடுக்கறதுக்கு இடம் இருந்துச்சுன்னா அதை பார்த்து வாங்கி இதை பூராத்தையும் அடைக்கிறதுனால இந்த கடனுடைய வட்டி பர்சன்டேஜ் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இருபத்தாறாவது பாயிண்ட்டு. இருபத்தி ஏழாவது பாயிண்ட்டு, வட்டி குறைவான இடங்களில் கடன் மாற்றங்கள் பேலன்ஸு டிரான்ஸ்ஃபர் செய்யலாம், தாராளமாக செய்யலாம், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இருபத்தி எட்டாவது பாயிண்ட்டு, கடன்தாரரிடம் நேரடியாக பேசி வட்டியை குறைக்கலாம் ஈஸியாக. பாருங்கள், நான் நிறைய நாளாக உங்கள்கிட்ட கடன் வாங்கிட்டு இருக்கிறேன், நான் நிச்சயமாக வந்து திருப்பி கொடுத்துருவேன், கொஞ்சம் வட்டியை குறைச்சி கொடுங்க, நான் கரெக்டாக கட்டிகிட்டு இருக்கிறேன், கேட்கலாம் தாராளமாக. இது ஒரு நல்ல சிஸ்டம் தான். இருபத்தொம்பதாவது பாயிண்ட்டு, ஒரு நல்ல நிதி ஆலோசகரிடம் வழிகாட்டியை தாராளமாக பெறலாம். ஏதோ அஞ்சு பத்து கொடுத்து நூறு ஐம்பது சம்பாதிக்கிறதுக்கான வழி தான் அதுவுமே. அடுத்தது முப்பதாவது பாயிண்ட்டு, மானிட்டரி தியரி தெரிஞ்ச நபர்கள்கிட்ட போயிட்டு பணக்கோட்பாட்டை பற்றி நீங்கள் கேட்கலாம் தாராளமாக. அடுத்தது முப்பத்தி ஓராவது பாயிண்ட்டு, கடனை மன்னிக்க வைக்கும் அரசு திட்டங்கள் உள்ளதா என்பதை ஆராய்க்கலாம். கடன் தள்ளுபடி தான் வந்து சிஸ்டம். முப்பத்தோராவது பாயிண்ட் வந்து கடன் தள்ளுபடிகள் ஏதோ ஒரு சில நேரங்களில் செட்டில்மெண்ட் பண்ணுறதுக்காக கடனை வந்து தள்ளுபடி பண்ணுவாங்க, வட்டியில் தள்ளுபடி பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணி வைக்கலாம். முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, எதையும் ஒத்தி வைக்காமல் ஆக்ஷன் now என்பதை கடைபிடிங்க. இப்போயே செயல்படுத்துகிறேன் அப்படின்ட்டு க விவேகானந்தர் சொல்லுவாங்க, விழுமின் எளிமின் எளிமின் விழுமின் விழுமின் எளிமின் அப்படின்வாங்க. எழுந்து ஓடிட்டு இருக்கும்போது விழுந்துட்டா தப்பு இல்லை, விழுந்து கிடக்கிறது தான் தப்பு அப்படின்னு சொல்லுவார். அதாவது விழுந்துட்ட எழு, எழுந்த பின்னாடியும் மறுபடியும் விழுந்துட்டுனா மறுபடியும் எழு அப்படின்னுவார். வீழ்வது தவறில்லை, வீழ்ந்து கிடப்பது தான் தவறு அப்படின்னுவார் விவேகானந்தர். அற்புதமான ஒரு பழமொழி அது. நீங்கள் ஏதாவது துறை ரீதியில் இருந்தீங்கன்னா துறை ரீதியான லோன்கள் வந்து மிக குறைவான வட்டியிலே கொடுப்பாங்க. அதை தாராளமாக வாங்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. வெளியே நான் சொன்ன வங்கிகள், இன்சூரன்ஸு, வீட்டு கடன்கள், தனியார் முதலீடுகளில் விட உங்களுடைய துறைகளிலே இருக்கக்கூடிய கடன்களை தாராளமாக வாங்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. வட்டி நிச்சயமாக குறைவாக தான் இருக்கும். முப்பத்தி நாலாவது பாயிண்ட்டு, கிரெடிட் கார்டு லோனை பற்றி தான் சொல்லுது. கிரெடிட் கார்டில் மட்டும் போய் யாராவது மாட்டினாங்கன்னா மாட்டினவனை பற்றி கே மாட்டி இருக்கிறவனை போய் கேளுங்க. வட்டி விகிதம்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு. அப்புறம் பார்த்தா இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் போடுவாங்க, ஒரு நாள் நிறுத்தி இருந்தால் கூட. எனவே கிரெடிட் கார்டு இருந்துச்சுன்னா கட்டாயம் அதை தூக்கி எறிங்க. நீங்கள் ஏதாவது ஒரு மனுஷனுடைய காலில் விழுந்து கூட கடன் வாங்கலாம், கிரெடிட் கார்டு வாங்கிடாதீங்க. கிரெடிட் கார்டு ரொம்ப ரொம்ப மோசமானது, அது பேரே கிரெடிட் கார்டு. அதனால் கட்டாயம் அது அந்த வேலையை, அதனுடைய நேமுக்குரிய வேலையை கட்டாயம் அது செய்யும். முப்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு, வங்கிகள்லேயே வந்து வட்டிகள் குறைக்கும் பொழுது அவங்க வந்து நம்மளுடைய வட்டியை குறைக்க மாட்டாங்க. நம்ம அப்பப்போ அதை வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருந்து போய் வங்கிக்கிட்ட எங்களுடைய வட்டியை குறைங்கன்னு சொல்லிட்டு தபால் கொடுக்கணும். நான் ஏற்கனவே சொன்னது தான், வங்கிக்கிட்ட வந்து உங்களுடைய கடனுக்குரிய வட்டியை குறைக்கிறதுக்கு அவங்க குறைக்க மாட்டாங்க. நீங்கள் தபால் என் என் கடனை வந்து நீங்கள் வட்டி வட்டி குறைச்சிருங்க அப்படின்னு கேட்டால் தான் குறைப்பாங்களாம். என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், நீங்கள் வட்டி அதிகமான வட்டியிலே இருக்கிறதுக்கு கூட நீங்கள் விரும்பினா கூட விரும்புவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க லோனில். வங்கிகளில் ரொம்ப அற்புதமான பாயிண்ட்டு, வங்கிகள் வாழ்க. இந்த கடன் பிரச்சனைகளை பற்றி தியானம், ஆன்மீகம், இந்த மனநிலைகள், மைண்ட் செட்டு, ஸ்பிரிச்சுவல்லு, இதனுடைய அப்ரோச் இதெல்லாம் பார்க்கலாம். முப்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு, கடன்களால் வந்த கில்ட்டு, ட்ரெஸ்ஸு இதை வந்து தியானத்தின் மூலம் குறைச்சிக்கலாம், தாராளமாக குறைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை, அற்புதமாக குறையும். இந்த மெடிடேஷன் செய்கிறதுனால நம்முடைய இந்த பண பிரச்சனைகள்லாம் வந்து ஓரம் கட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முப்பத்தி ஏழு, நிதி தொடர்பான பாசிட்டிவ் அஃபர்மேஷன் தினமும் நீங்கள் சொல்லிக்குங்க. உங்களுக்குள்ளேயே ஆட்டோ சஜஷன் சொல்கிறாங்க இல்லையா, அதை வந்து நான் வந்து நிச்சயமாக என்னுடைய கடன் அடைஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடன் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். முப்பத்தி எட்டு, பணம் ஒரு சக்தி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். முப்பத்தி ஒம்பது, வசூல் ப்ரெஷரை சமாளிக்க எமோஷ்னல் டச்மெண்ட்டு அப்படின்றத பழகுங்கள் அப்படின்னு சொன்னால் அதுவும் மனநிலைக்கான ஒரு மெடிடேஷன் தான்.
நாற்பதாவது, நான் கடனை தீர்க்க சக்தி கொண்டவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ சஜஷன் சொல்லுங்கள். நிச்சயமாக குறையிறது. இது வந்து நம்ம நிறைய பேருக்கு சொல்லி நிறைய பேர் பயிற்சி செஞ்சு வெளியே வந்திருக்கிறாங்க. நாற்பத்தி ஒன்று, கடனை தீர்க்கும் உணர்வு பட்டியம் விசுவலைசேஷன் தினமும் செய்யுங்க. நம்ம வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு கோடி ரூபாய் பணம் இருக்குது, அதிலிருந்து கொஞ்சம் பணத்தை ஒரு ஒரு லட்சம் கடன் இருக்கிறவங்ககிட்ட அப்படியே நம்ம எடுத்து பணத்தை கொடுக்குற மாதிரி விசுவலைசேஷன் அப்படின்னு சொன்னால் கற்பனை பண்ணி பார்க்குறது. அப்படி அதாவது உண்மையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அந்த விஷயத்தை நாம் கற்பனை மூலமாகவே செஞ்சு பார்க்குறது. விசுவலைசேஷன் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். அருமையான உலகத்தில் வந்து உயர்வான விஷயங்கள் எல்லாமே விசுவலைசேஷனால் தான் நிறைவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏதோ ஒரு காலி நிலம் இருக்குது, அந்த இடத்துல ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா எத்தனை சதுரத்தில் கட்டுறோம், எத்தனை மாடி கட்டுறோம், எத்தனை அறைகளை வைக்கிறோம், இதெல்லாம் நம்ம முன்கூட்டியே கற்பனை பண்ணி பார்க்குறோம் இல்லையா? இந்த இடத்துல கிச்சன் இருந்தால் நல்லாயிருக்கும், இந்த இடத்துல பெட்ரூம் வைக்கலாம் அப்படின்னு கற்பனை பண்ணி பார்க்குறோம். அந்த கற்பனை தான் வந்து ட்ரையாங்கல் மெத்தடாலஜி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் அது ஒரு செயல்பாடாக நிறைவு ஆகுது. அதனால் விசுவலைசேஷன் கட்டாயம் சூப்பராக செய்யலாம். நாற்பத்தி ரெண்டு, பணத்திற்காக ஆழ்மனதின் மென்மையை வளர்க்கவும். பணத்தை வந்து நான் கட்டி ஆகணும் அப்படி கடுமையாக போராடணும்னு வச்சுங்க, அது நிச்சயமாக அது நடக்காது. இயல்பாகவே நான் வந்து சாதாரணமாக கட்டிக்க முடியும், ஒன்றும் தப்பு இல்லை, நடக்கும் அப்படின்னு நினச்சாவே அது நடக்கும் அப்படின்னு தான் சைக்காலஜி சொல்லுது. நாற்பத்தி மூணு, குடும்பத்திற்கு உதவ வேண்டும் என்ற நோக்கில் கடனை தீர்க்க முனையுங்கள், ஒன்றும் தப்பு இல்லை. நாற்பத்தி நாலு, தியானத்தின் போது சுத்தமான நிதி என கூறி நம்பிக்கையுடன் இருங்கள். நான் வந்து சுத்தமான நிதி நிலையெல்லாம் இருக்கிறேன், என்கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ஆரம்பிங்க, ஒன்றும் தப்பு இல்லை. பணம் பரிவர்த்தனைகள் எல்லாம் ஒரு ஊடக வடிவம் என்று புரிந்து கொள்ளுங்கள். எல்லாமே வந்து எல்லாம் பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு டெக்னிக்கை வச்சுருக்கிறாங்க உலகத்தில். எல்லாமே பண பரிவர்த்தனை எல்லாமே ஒரு ரூபா உங்ககிட்ட இருந்து வேறு வேறுகிட்ட போச்சுன்னா அது உங்களுக்கு இல்லை அப்படின்றது தான் நேச்சர் கான்செப்ட். வீட்டை விட்டு வெளியில் வந்தால் நாலு நடக்கலாம், அந்த நாலு நட தெரிஞ்சு நடந்துக்கிட்டால் நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணதாசன் பண்ணான். உன்னை கேட்டு என்னை கேட்டு எதுவும் நடக்கும்னா அது பணத்தில் கட்டாயம் நடக்கும். ஏன்னா பணம் நம்ம விட்டு வெளியே போயிடுச்சுன்னா பணம் நம்புறது இல்லைன்னு கூட ஆகிடும் இந்த காலத்தில். அது இந்த பொருள்களை வந்து நம்ம மற்றவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யும் போது, இல்லாதவங்களுக்கு உதவி செய்யும் போது நம்முடைய பணம் பெருகுமா அப்படின்னு சொன்னால் நேச்சர் பிரபஞ்ச விதியிலே இது ந கட்டாயம் இது நடக்கும், பெருகும் அப்படின்னு தான் சொல்லுது. நாற்பத்தாறாவது, நம்ம சின்ன அளவில் தினமும் அல்லது ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையாவது யாரோ ஒருத்தருக்கு சாப்பாடு இல்லையா உதவி செய்யணுமா, ஒரு ரூபா கொடுக்கணுமா, இல்லை நாலுன்னா ஐம்பது பைசா யாருக்காவது கொடுக்கணுன்னா கூட தாராளமாக கொடுத்துட்டு வாங்க, தப்பு இல்லை. நிதி சுத்திகரிப்பு யாகம் அல்லது பூஜை நிச்சயமாக செய்யலாம். யாகங்கள் வந்து நம்முடைய நிதி சுத்திகரிப்பு செய்யுமா அப்படின்னா நம்ம ஆன்மீகத்துக்குள்ளே நிறைய எக்கச்சக்கமான விஷயங்கள் படிச்சிருக்கிறதுனால நிச்சயமாக வந்து வேதங்கள் என்ன சொல்லுது, நிச்சயமாக நடக்கணும்னு தான் சொல்லுது. பெரிய பெரிய தேவர்கள், தேவாதி தேவர்கள், இறை அம்சம் படைத்தவர்கள், மன்னர்கள், இன்னும் பெரிய பெரிய கோட்டீஸ்வரன்லாம் யாகம் செஞ்சு தான் அவனுடைய பணத்தை வளைக்க வளர்த்திக்கிறதுக்காக செய்கிறாங்க.
ஆனால் அதனால் ஏதோ ஒரு நன்மை இருக்கிற மாதிரி தான் வந்து வேதங்களும் அதை தான் சொல்லுது. அதனால் தாராளமாக செய்யலாம். வட்டியுடன் குற்ற உணர்வு இல்லாமல் திருப்பி செலுத்துங்க. நாம் யார்கிட்ட பணம் வாங்கிட்டோம், ஒரு கோடி ரூபா வாங்கிட்டோம், ஒரு ஐம்பது பத்து லட்சம் வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க வட்டி கொடுக்கும்போது ஐயையோ அவன் பெரியவன், நாம் வந்து இதை வட்டி கொடுக்குறோம், நாம் சாதாரண ஆட்கள் அப்படின்னு சொல்லிட்டு கூனி குறுகு எண்ணங்களால் கூனி குறுக்கக்கூடாது. என்னுடைய பணத்தில் தான் அவன் வாழ்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க, நிச்சயமாக உங்களுடைய கடன் தீரும். அடுத்தது கடன் தீர்க்கும் நன்மை மற்றவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணுங்கள். இந்த நாற்பத்தி ஒன்பதாவது விஷயம் வந்து கடன் தீர்க்கும் நன்மை மற்றவர்களுக்கும் ஏற்பட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே என்னுடைய கடன் மட்டும் தீரக்கூடாது, உலகத்தில் இருக்கிறவனுடைய எல்லா கடனும் தீரணும், கடவுளே எல்லாமே கடன் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணும். எவ்வளோ பெரிய விஷயம் இது. அடுத்தது ஐம்பதாவது விஷயம், பணம் ஒரு சக்தியாக பாயும் போது தர்மத்துடன் பாய வேண்டும் என்று உறுதியாக சொல்லலாம். இது வந்து இந்த பாயிண்ட்டை சொல்லும்போது நிறைய பேர்த்துக்கு இந்த பாயிண்டே புரியாது. இந்த பணம் பாயும் போது ஒரு தர்மத்தினுடைய வழியில தான் பாயணும் அப்படின்னும். தர்மம் அப்படின்றது பணம் சம்பாதிக்கிறதா இருந்தாலும் சரி, பணம் செலவு பண்ணுறதா இருந்தாலும் ஒரு தர்மத்தினுடைய வழியில தான் பணம் செலவு பண்ணணும் அப்படின்னு யோகம் இந்த வேதங்களும் யோகங்களும் சொல்லுது. அப்படி இல்லைன்னா அது சீக்கிரமாக அது கரைஞ்சிரும், உங்களை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லுது. இதுக்கு உதாரணம் நிறைய சொல்லலாம். ஒரு பெரிய ஒரு அரசியல்வாதி, இந்த நாட்டினுடைய பெரிய தலைவரனை கூட வச்சுக்கலாம் அரசியலில், அவங்ககிட்ட வந்து ஆயிரம் கோடி பத்தாயிரம் கோடி பணம் இருக்குது, எப்படிப்பா சம்பாரிச்ச அப்படின்னு கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க நான் நியாயமான முறையில் தான் ஒரு ஒரு பைசாவாக சம்பாரிச்சேன்னு சொல்லுவாங்க. அப்போது அவங்களுக்கு வந்து அந்த தர்மத்தின் மேலே அவங்களுக்கு நம்பி இருக்கிறதுனால தான் அதை சொல்கிறாங்க. இல்லை நான் ஃப்ராடு பண்ணியா நான் சம்பாரிச்சேன்னு சொல்ல போகிறான். ஒரு பெரிய கோட்டீஸ்வரனை பணத்தை வந்து கொள்ளையடிச்சு வச்சுருக்கிறான். அவன் கொள்ளையடிக்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். நீங்கள் போய் கேட்டு பாருங்கள் அவங்ககிட்ட, நீங்கள் எப்படி சம்பாரிச்சீங்க அப்படின்னு சொன்னால் நான் தர்மமாகவும் நியாயமாகவும் நேர்மையாக தான் சம்பாரிச்சேன் அப்படின்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா நேர்மை, தர்மம், நியாயம் இதுக்கெல்லாம் இன்னும் மதிப்பு இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அப்படின்னு தான் வேதம் சொல்லுது. ஐம்பத்தொன்னாவதா உங்கள் வாழ்க்கை துணை மற்றும் பிள்ளைகளை நிதி பற்றி விழிப்புணர்வுடன் வளர்க்க வேண்டும். ஏன்னா அவங்க அவங்களும் ஒரு சில நேரங்களில் மாட்டிக்கிறதுக்கான வழி வகை இருக்குது. நீங்கள் வந்து நிதி நிலைமையை பற்றி படித்த ஒரு பெரிய ஆளாக இருக்கலாம், ஆனால் இந்த நிதி நிலைமை பற்றி நம்ம வீட்டில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சிருக்கணும். இல்லைன்னா அவங்க போய் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நமக்கு தெரிஞ்ச நண்பர்களுடைய வீட்டில் இந்த மாதிரி நடந்தது. நண்பருடைய மனைவி வந்து ஆன்லைன் கேம் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றக்கூடிய அந்த ஒரு சிஸ்டம். இந்த வீடியோவை நீங்கள் பத்து நிமிஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டில் விழுவும் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லி ஏமாற்றி ஒரு கோடியே இருபத்தஞ்சி லட்சத்தை வந்து வீட்டுக்கு தெரியாமல் அவங்க வந்து லூட்டி அடிச்சிட்டாங்க. அப்புறம் அதை இதுதான் இதனுடைய காரணம். ஏன்னா வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் இந்த நிதி நிலைமையை பற்றி தெரியலன்னா சொல்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நிறைய நம்ம என்னுடைய ஃபேமிலிலேயே ரொம்ப படித்த ஒரு வேலையில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு ஒரு ஃபோன் வருது, உங்களுடைய கார்டில் வந்து ஏடிஎம் கார்டில் இருக்கிற நம்பரெல்லாம் சொல்லுங்கள், இந்த சீக்ரெட் நம்பர்லாம் சொல்லுங்கள் அப்படின்னா உட்காந்து உட்காந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க, நம்பரெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம கேட்கும்போது ஏன்னு சொல்லி கேட்கும்போது அவங்க பேங்க்லேருந்து தான் கேட்குறாங்க, எதுவாக சரி தெரியல அப்படின்றாங்க. இந்த ஃப்ராடெல்லாம் வந்து எப்படி எப்படி நடக்குது உலகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய மனைவி குழந்தைகளுக்கெல்லாம் தினமும் உட்கார வச்சு நடைமுறையில் சொல்லுங்கள். நாற்பது வருஷம் அல்லது அம்பு ஐம்பது நாற்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னையே என்னுடைய தந்தையார் வந்து வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வரும்பொழுது யார் யார் ஏமாற்றினாங்க அப்படின்லாம் சொல்லுவார். சின்ன வயசுலேயே எங்களுக்கு சொல்லுவார். இப்போ தான் அதை நினச்சி பார்க்குறோம், இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து அவர் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு அப்படின்ட்டு. அடுத்தது நாற்பத்தி ரெண்டு, சிக்கல்கள் உள்ள போது மற்றவரிடம் உதவி கேட்பதை தயங்க வேண்டாம். அதாவது உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் உங்களை உங்களுக்கு வந்து ரொம்ப வெல்விஷர் அப்படின்னு இருப்பாங்க, தாராளமாக போயிட்டு அவங்கக்கிட்ட கேட்கலாம். ஏன்னா பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு அது நிச்சயமாக அது உதவி செய்யும். ஐம்பத்தி மூணு, நெருங்கிய நண்பருடன் நிதி நிலைமையை பகிர்ந்து கொள்றதுல ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்ச்சி இது. ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் அப்படின்னு தான் உயிர் நண்பர்கள் அப்படின்னு இருப்பாங்க. உங்களுக்கே தெரியும், எதா ஆபத்துன்னா உடுக்கை இழந்தான் கை போல அங்கே இடுக்கண் களைவதான் நட்பு அப்படின்னு ஒரு திரு திருக்குறள் இருக்குது. நட்பு அப்படின்னா என்னன்னா, உன்னுடைய வேட்டி வந்து உனக்கே தெரியாமல் கழண்டு போகும்போது உன்னுடைய கை உன்னையே அறியாமல போய் அந்த வேட்டியை பிடிக்குது இல்லையா, அந்த மாதிரி உன்னுடைய தேவை அறிந்து உதவி செய்யக்கூடிய நண்பர்கள் கட்டாயம் உங்ககிட்ட ஒருத்தராவது இருப்பாங்க. அந்த நண்பர்கள் கூட உங்களுடைய உ ஏதாவது கொடுத்து கூட அவங்க கூட நட்பு வச்சுக்கோ அப்படின்ட்டு தான் திருக்குறள் சொல்லுது. உலக நீதி முறையே அதான் சொல்லுது. அதனால் நெருங்கிய நண்பர்கள்கிட்ட வந்து நீங்கள் அந்த மாதிரி ஒரு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஆ இதில் முக்கியமான விஷயம், உங்களுடைய கடனில் அவங்கள சம்பள சம்பந்தப்படுத்தாமல் அவங்க பார்த்துக்கிறது இது முக்கியமான விஷயம். அடுத்தது ஐம்பத்தி அஞ்சு, நிதி குழுக்களில் இணையுங்கள், உதவியுடன் வழிகாட்டுதல் கிடைக்கும். நிதிக்குழு அப்படின்னு சொல்கிறது இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு சிஸ்டம் தான் இது. அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. இது வந்து நம்ம பொருளாதாரத்துலேயும் வணிகவியல்லையும் இது வந்து வருது. நிதி வந்து நம்மக்கிட்ட இல்லாத சமயத்தில் ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறவன் ஒரு பொருளை வாங்குறதுக்கு நிதி இல்லாத போது நாலு ஒரு பத்து பேர் சேர்ந்து கொஞ்சம் அளவு நிதியை போட்டு ஒரு பொருளை வாங்கி அதை எல்லாமே சேர்த்து பயன்படுத்தலாம். நான் ஏற்காட்டில் வந்து காப்பி கொட்டையை சுத்தப்படுத்துறத காப்பி கொட்டையை சுத்தப்படுத்தக்கூடிய அந்த மிஷின் வாங்குறது கஷ்டம் அப்படின்ட்டு ஒரு பத்து வீட்டுக்காரர் சேர்ந்து ஒரு மிஷினை வாங்கி பத்து வீட்டுக்கு மத்தியில் போட்டு வச்சுருக்கிறாங்க. நாம் நேரடியாகவே பார்த்தோம். நம்ம ஸ்டூடெண்ட்டுங்களை பார்க்குறதுக்கு போகும்போது ஏற்காட்டில் வந்து பசங்க வரலன்னா போய் பார்க்குறதுக்கு போவோம், ஏன் வரல அப்படின்னு பார்க்குறதுக்கு. அந்த சமயத்தில் போய் பார்க்கும்போது இது பார்த்தோம், கேள்விப்பட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம ஏற்கனவே அதில் வந்து வணிகவியல் படித்ததுனால அந்த மாதிரி கூட்டு தொழில் திட்டம் அப்படின்றது ரொம்ப அற்புதமாக வேலை செய்யக்கூடியதான். எம்ஜிஆர் படத்தில் பழைய விவசாயி அப்படின்ற படத்தில் கூட இந்த மாதிரி ஒரு கருத்தில் சொல்லுவாங்க. நல்ல அற்புதமான ஒரு கருத்து தான். இந்த மாதிரி குழுக்களுடன் இணைந்து செயல்படுத்துறது மிக அற்புதமான செயல்பாடு தான். இவையெல்லாம் செயல்படுத்துறதுக்கு நமக்கு வந்து ஏதோ ஒரு நிதி வேணும் அப்படின்னு சொன்னால் எக்ஸ்ட்ரா டியூட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் டைம் செய்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் நிச்சயமாக அது செய்யலாம். இன்னும் குறைவான வேலை செஞ்சு அதிகமான முதலீடு பணம் சம்பாதிக்கிற விஷயங்கள் நிறைய இருக்குது. இப்போ இந்த இன்றைய அளவும் நிறைய இருக்குது, இல்லாமல்லாம் இல்லை. பொருளாதார வல்லுநர்கள் இதெல்லாம் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த கமிஷன் மண்டி அப்படின்னு ஒன்று இருக்குது பாருங்கள். ஒரு விவசாயி ஒரு வருஷம் பூராமே பாடுபட்டு கடலக்காய் நிலக்கடலை செடிக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சி ராத்திரியெல்லாம் பாம்பு பல்லி இருக்குதான்னு தெரியாமல் பாய்ச்சி வெள்ளாமை பண்ணி ஒரு மூட்டை கடலக்காயை ஆயிரம் ரூபான்னு கொண்டு போய் மண்டியில் போடுறாரு. மண்டியில் உட்காந்துருக்கிற ஏஜெண்ட்டு இருப்பா பணம் எதுவும் இல்லை வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிற்க வச்சுட்டு இருக்கிறாரு. வாங்குறதுக்கு வரவங்ககிட்ட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்று ஆயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. இதெல்லாம் வந்து தொழில் ரகசியங்கள். என்ன செய்கிறாரு அவர்? ஒரு திட்டமிடல் செய்கிறாரு, மேனேஜ்மெண்ட்டை படிக்கிறாரு, மேலாண்மை தெரிஞ்சிருக்கிறாரு. அதனால் அவர் வந்து கமிஷன் மண்டி வச்சு சம்பாதிக்கிறாரு. இது வந்து நம்ம கமிஷன் மண்டி வச்சு சம்பாதிங்கன்னு சொல்லலை, இது ஒரு உத்தி. இதை வந்து இதையே உங்களுடைய துறையில் நிச்சயமாக இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்திறமை நிச்சயமாக இருக்கும். நீங்கள் போயிட்டு உங்களுக்கு வந்து அதுக்குள்ளே ஆராய்ச்சி செய்யுங்க. ஒன்றை கொடுத்தால்தான் மற்றொன்றை பெற முடியும் அப்படின்ட்டு இருக்குது ஒரு பழமொழி. இந்த பழமொழியை நீங்கள் வா வீட்டு வாசலில் எழுதி வைங்க. உங்களுடைய நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மேஜையில் பயன் இந்த எழுதி வைங்க. ஒன்றை கொடுத்தால்தான் மற்றொன்றை பெற முடியும். அது அன்பாக இருந்தாலும் சரி, செலவாக இருந்தாலும் சரி, உழைப்பு இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஒன்றை கொடுத்தால்தான் மற்றொன்றை பெற முடியும் அப்படின்ற இந்த கோட்பாட்டுக்குள்ளே போயிட்டு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை இந்த வீடியோ பார்த்த எல்லாருமே பணநலனுடன் வாழ வேண்டும் என்று கூறி, எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பது வேறல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி நன்றி.